நபிகள் நாயகம் ஒரு நாள் நல்ல அழகான ஒரு அங்கி உடுத்திட்டு வந்திருக்கிறார். ஒரு ஏழை பிச்சைக்காரன் குளிர்ல நடுங்கிக்கிட்டு இருக்கிறார், சட்டை கூட இல்லாம. இவர் படக்குன்னு அந்த அங்கியை கழட்டி இந்தா நீ போட்டுக்கோன்னு கொடுத்துட்டார். உள்ள பார்த்தா அவர் கிழிஞ்ச சட்டை போட்டிருக்கிறார். அவர் கூட இருந்த நண்பர்கள் கேட்டிருக்கிறாங்க, என்ன நீங்க இந்த கிழிஞ்ச சட்டையை அவனுக்கு கொடுத்துருக்கலாம்ல, விலை உயர்ந்த இந்த புது அங்கியை கொடுத்துட்டீங்களே, உள்ள நீங்க கிழிஞ்ச சட்டை தானே போட்டிருக்கீங்க, அதை கொடுத்துருக்கலாமே, அதுவே அவனுக்கு போதுமே. அப்ப அவர் ஒரு பதில் சொன்னார், அதை மனசுல ஆழமா எழுதிக்கோங்க. இன்னொருவருக்கு நீங்கள் உதவி செய்வதாக இருந்தால், இன்னொருவருக்கு இல்லாதவருக்கு நீங்கள் ஒன்று கொடுப்பதாக இருந்தால், உங்களில் இருப்பதில் சிறந்ததை கொடுங்கள், இல்லை என்றால் கொடுக்காதீர்கள். உங்ககிட்ட எது இருக்கிறதுலே சிறந்ததோ அதை கொடுங்க. ஏன்னா சிறந்த வாழ்க்கை தான் அவனுக்கு மறுக்கப்பட்டு இருக்கிறது. அப்ப ஏதாவது ஒரு சிறந்ததாவது அவனுக்கு கிடைக்கணும் இல்லையா? நமக்கு எல்லாமே சிறந்தது கிடைச்சிருக்கு இல்லையா? அதனால அவங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன பெரிய வித்தியாசம், எல்லாம் ஒரே இடத்துல தானே இருக்கிறோம். அதனால சின்ன சின்ன சுடர்கள் என்பது.